நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். ஜனாதிபதி தேர்தலின் போது பொலிஸ்மா அதிபர் சார்பாக தீர்மானங்களை எடுக்கும் அதிகாரம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலகவிற்கு வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்கவிடமிருந்து தமக்கு உத்தியோகபூர்வ தகவல் கிடைத்துள்ளதாகவும் தேர்தலை நடத்துவதற்கான பொலிஸ் மா அதிபரின் அனைத்து கடமைகளையும் தன்னால் செய்ய முடியும் என்பதையும் தாம் உறுதிப்படுத்தியதாகவும் குணதிலக தெரிவித்துள்ளார். இதன்படி தேர்தல் காலத்தில் போலீஸ் மா அதிபரினால் பிறப்பிக்கப்பட்ட அனைத்து போலீஸ் உத்தரவுகளும் தேர்தல் தொடர்பான கடமைகளுக்கு போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் பணியாளர்களை ஈடுபடுத்துதல், தேர்தல் கூட்டங்களுக்கான ஏற்பாடுகள், தளபாட தேவைகள் வழங்குதல் போன்ற ஏற்பாடுகள் ஆகியவை தம்மிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக வியானி குணதிலக தெரிவித்துள்ளார். இதனையடுத்து தேர்தல் தொடர்பான தேவைகள் மற்றும் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகள் குறித்து தமக்கு தெரிவிக்குமாறு அனைத்து சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்களுக்கும் தாம் அறிவித்துள்ளதாக குணதிலக குறிப்பிட்டுள்ளார்.
முஹப்பத் இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பட்டுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம் நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிக்காஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு சைபர் எழுநூற்றி எழுபத்தி ஏழு தொன்னூற்றி நான்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு, வாட்ஸ்அப் சைபர் எழுபத்தி இரண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு ஒன்று, இமெயில் Muhabbath dot L K at Gmail dot com.